திருச்சிற்றம்பலம். திருவாசகம் இரண்டாம் திருப்பதிகம் கீர்த்தி திருஅகவல்.
பாடல். தர்ப்பண மதனிற் சாந்தம் புத்தூர் விற்பொரு வேடர்க்கு ஈந்த விளைவும் மொக்கனி அருளிய முழுத்தழல் மேனி சொக்கதாகக் காட்டிய தொன்மையும். பாடல் விளக்கம்.
தர்ப்பணம் அதனில் சாந்தம் புத்தூர். சாந்தம் புத்தூர் என்னும் ஊரில் வில் வைத்து போர் தொழில் செய்யும் கிராதகன் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் தொழிலே உயிர்களை கொன்று அதை புசிக்கின்றது தான் அவர் தொழில் தர்மம். ஆனாலும் அந்த வேடருக்கு நம் சிவபெருமான் மீது அளவு கடந்த பிரியமும் பக்தியும் பாசம் எல்லாம் இருந்தது. அப்போ அந்த வேடர் நினைச்சாரு, சாமியை நம்ம தினமும் பார்க்குறோம், வழிபாடு பண்றோம், ஆனா அவருக்குன்னு ஒரு உருவம் இருக்கு இல்லையா, அந்த உருவம் எப்படி இருக்கும், சிவபெருமான் திருவுருவத்தோட இருந்தார்னா எப்படி இருப்பாரு அப்படின்னு அவர் நினைச்சாரு. அதனால என்ன பண்றாரு, கடவுளை எப்படியாவது நம்ம பாத்தரணும்னு சொல்லிட்டு அன்னம் தண்ணி ஆகாரம் எதுவுமே எடுத்துக்காம தினமும் அழுதுகிட்டே பூஜை பண்றாரு, சாமியை வேண்டிக்கிறாரு. அதனால சிவபெருமான் என்ன பண்றாரு, அந்த வேடருக்கு தன் திருவுருவ காட்சி கொடுக்க முடிவு பண்றாரு. அதுக்காக சிவபெருமான் தர்ப்பணமாக காட்சி தரார். தர்ப்பணம்னா என்ன? அது ஒரு வடமொழி சொல். பிரதிபலிப்பு அப்படின்னு அர்த்தம் வரும். பிரதிபலிப்பு என்கிறது நம்ம கண்ணாடியை உதாரணமாக வச்சுக்கலாம். அப்போ இறைவன் வேடருக்கு காட்சி கொடுக்கிறார். எப்படி காட்சி கொடுத்தார்? இறைவன் வேடன் போன்ற வடிவம் எடுத்து வேடனின் பிரதிபலிப்பாக காட்சி கொடுத்து அருளுகின்றார். இந்த நிகழ்ச்சியை தான் மாணிக்கவாச பெருமான் தர்ப்பணம் அதனில் சாந்தம் புத்தூர் விற்பொரு வேடர்க்கு ஈந்த விளைவும் என்று பாடுகிறார். அடுத்ததாக மொக்கனி அருளிய முத்தழல் மேனி சொக்கதாக காட்டிய தொன்மையும். ஒரு ஊரில் வணிகர் ஒருத்தர் இருந்தார். அவர் ஊர் ஊராக சென்று வியாபாரம் செய்யக்கூடியவர். அவருக்கு உதவிக்காக அவருடைய மைத்துனரையும் தான் போகின்ற இடங்களுக்கெல்லாம் கூட்டிட்டு போவார். அதே மாதிரி வியாபாரத்துக்காக அந்த வணிகராகிய மாமனும் மைத்துனரும் கொங்கு நாட்டுக்கு போறாங்க. இங்க கொங்கு நாடு என்று குறிப்பிடுவது கோயம்புத்தூர் பகுதியை தான். அங்க வியாபாரம் பண்றதுக்காக போறாங்க. அப்போ இந்த வியாபாரிக்கு ஒரு பழக்கம் ஒன்று இருந்துச்சு. என்னன்னா, அவர் சிவ பூஜை பண்ணாம சிவ வழிபாடு முடிக்காமல் அன்ன ஆகாரம் எதுவுமே எடுத்துக்கொள்ள மாட்டார். அப்படி கொங்கு நாட்டுக்கு வியாபாரத்துக்காக போகின்ற இருவரும் குதிரையில போறாங்க. ஆளுக்கு ஒரு குதிரையா எடுத்துட்டு போறாங்க. அப்போ போகின்ற வழியில ஒரு 2-3 நாட்களாகவே கோவில்களோ சிவலிங்கமோ எதுவுமே காணப்படவில்லை. இது மிகவும் தொன்மையான வரலாறு என்பதால் அப்போது கோவில்கள் குறைவாக இருந்திருக்கலாம். அதனால என்ன பண்றாங்க, 3 நாட்களா வியாபாரி வந்து பூஜை பண்ணல, வழிபடலை. அதனால அவர் சாப்பிடவும் இல்லை. அப்போ வியாபாரத்துக்கு உதவியா சென்ற இந்த மைத்துனர் வந்து பாக்குறாரு. அந்த மைத்துனருக்கு பெருசா இறைவன் மீதெல்லாம் நாட்டம்லாம் இருக்காது. அப்போ அவர் யோசிக்கிறாரு, நம்ம மாமா என்ன இப்படி 3 நாளா சாப்பிடாம இருக்காரே, நம்ம சொன்னாலும் அவர் கேட்க மாட்டாரு, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ அவங்க குதிரையில தானே வந்தாங்க. அந்த குதிரைக்கு சாப்பிட்றதுக்கு கொள்ளு வச்சிருப்பாங்க. அந்த கொள்ளு வந்து ஒரு பையில தான் போட்டு வச்சிருப்பாங்க. அப்போ அந்த கொள்ளு பைய பாக்குறாரு. என்ன பண்றாரு, அதுல இருந்த கொள்ளெல்லாம் எடுத்து வேற இடத்துல மாத்திட்டு அது ஃபுல்லா மணல் எடுத்து நிரப்பி வைக்கிறாரு. அப்போ அந்த மணலெல்லாம் நிரப்பி அதில் இருக்கிற கைப்பிடியெல்லாம் வந்து மறைச்சு அதை ஒரு சிவலிங்கம் மாதிரியே உருவாக்கிட்டாரு. அப்போது அந்த கொள்ளு பையில உள்ள மணல் மூட்டையை எடுத்துட்டு ஒரு இடத்துல கொண்டு போய் வைக்கிறாரு. அவர் மாமா கிட்ட போய் சொல்றாரு, இந்த மாதிரி அந்த இடத்துல ஒரு இடத்துல நான் வந்து ஒரு சிவலிங்கம் பார்த்தேன் மாமா, இந்த மாதிரி அங்கே போய் நம்ம வழிபடலாம் வாங்க அப்படின்னு சொல்லி அவரை அங்கே கூட்டிட்டு போறாரு. அப்போது அவர் போகும்போதே ஒரு கண்டிஷன் ஒன்று சொல்லி கூட்டிகிட்டு போகிறாரு. இந்த மாதிரி நீங்கள் வந்து சிவலிங்கத்தை தொடலாம் கூடாது, இங்கே ஒரு வழியில் போகிறவங்க சொன்னாங்க தொடாமல் தான் இந்த சிவலிங்கத்தை பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால மலர்களை மட்டுமே வச்சு நீங்கள் பூஜை பண்ணுங்க, வேற எதுவும் பண்ணாதீங்கன்னு அந்த மைத்துனர் சொல்லிடுறாரு. அப்போது அந்த வியாபாரியான மாமாவும் சொல்லிட்டாரு, சரிப்பா நானும் 3 நாளாக பூஜை பண்ணாமல் சாமியை பார்க்காம இருந்தேன், எப்படியோ பூஜை பண்ணுறதுக்கு சாமியை பார்த்ததே எனக்கு பெரிய விஷயமா இருக்குப்பா, அதனால நீ சொன்ன மாதிரி நான் மலர்களை மட்டுமே வைத்து பூஜை பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சொன்ன மாதிரியே அவரும் மனதார மனமுருகி நல்லா பூஜை பண்ணி சாமியை வழிபட்டாரு. அதாவது பாருங்க, அவர் 3 நாளா சாப்பிடலன்னு வருத்தப்படல, 3 நாளா இறைவனை பூஜை செய்யாமல் இருப்பதற்காக மிகவும் வருத்தப்படுறாரு. அப்போ வழிபாடு முடிஞ்சோடனே 2 பேரும் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த மைத்துனர் வந்து மாமா கிட்ட உண்மையை சொல்லிடுறாரு. மாமா, இந்த மாதிரி நீங்கள் வழிபட்டது வந்து உண்மையான சிவலிங்கம் கிடையாது, அது கொள்ளு பையில நான் நிரப்பி வச்ச மணல் மூட்டையை தான் நீங்கள் சிவலிங்கமாக பூஜை பண்ணுனீங்க அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. உடனே இந்த வியாபாரிக்கும் அவரோட மனசு ரொம்ப பதறி போய் ரொம்ப வருத்தமாயிருச்சு. கவலையோட போய் அந்த கொள்ளுப்பை மூட்டையான சிவலிங்கத்தை பார்க்கிறாரு. ஆனால் இறைவன் என்ன பண்றாரு, அந்த உண்மையான அன்பு கொண்ட அன்பருக்கு தனது உண்மையான முழுமையான தீப்பிழம்பு போன்ற அழகான திருமேனியை காட்டி அருள் புரிகின்றார். இப்படி இறைவனின் அழகான சொக்க தீப்பிழம்பு போன்ற திருமேனியை கண்டதும் அந்த இறை நாட்டமே இல்லாத மைத்துனரும் கூட மனமுருகி வழிபடுகிறார். அவர் தான் வாழ்நாள் முழுதும் சம்பாதித்த பொன் பொருளையெல்லாம் சேர்த்து அங்கேயே தங்கி அந்த இடத்திலேயே ஒரு கோவிலையும் கட்டுவிக்கின்றார். இந்த வரலாற்றைத்தான் மாணிக்கவாசகர் முக்கனி அருளிய முத்தழல் மேனி சொக்கதாக காட்டிய தொன்மையும் என்று பாடுகின்றார்.
மீண்டும் பாடலை ஒரு முறை காண்போம். தர்ப்பண மதனில் சாந்தம் புத்தூர் விற்பொரு வேடர்க்கு ஈந்த விளைவும் மொக்கனி அருளிய முழுத்தழல் மேனி சொக்கதாகக் காட்டிய தொன்மையும்.
திருச்சிற்றம்பலம்.